என்னாச்சுன்னு ஒன்றும் தெரியலையே. உள்ள போன டாக்டர் யாருமே இன்னும் வெளியே வரல. உள்ள கடந்து அப்படி என்னதான் செய்தாங்க? மண்டையில ரொம்ப அடிபட்டுட்டு போலயே, நிறைய ரத்தம் வேற போயிட்டு, அதனால தான் ரொம்ப நேரம் ஆப்ரேஷன் பண்ணிட்டு கிடக்காங்க போல.
ஏட்டி, இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்க?
லட்சுமி அக்கா வந்துட்டீங்களா? வாங்க வாங்க.
உங்க மாமியார் இப்ப எப்படி இருக்காங்க? எதுவும் சொன்னாங்களா?
ஏக்கா ஒன்றும் தெரியலக்கா. டாக்டர் எல்லாரும் உள்ளே போனாங்க, கதவை மூடி வச்சுக்கிட்டாங்க. எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேக்கி. நான் ரொம்ப நேரமாக இங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, கவலைப்படாத, ஒன்றும் ஆகாது. எதுவும் ஆபரேஷன் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பண்ணி முடிச்சிட்டு டாக்டர் வெளியே வந்து சொல்லுவாங்க, நல்லா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க பாரு.
ஏக்கா ரொம்ப கவலையா இருக்குக்கா. எங்கள் அத்தைக்கு ஒன்றும் ஆகாதில்ல?
நல்லா இருக்கும்போது பாடா படுத்த வேண்டியது, உடம்பு சரியில்லாம கிடந்தா ஐயோ கடவுளே காப்பாத்துன்னு கெஞ்ச வேண்டியது.
ஏக்கா எல்லா தப்பும் என் மேலதான்க்கா. நான் தான் பஞ்சாயத்துக்கு வரோன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக குளிச்சுட்டு சோப்பை கீழே போட்டுட்டு வந்துட்டேன்க்கா. அதை எடுத்து வைக்கணும்னு பார்த்தேன். சரி பிறகு வந்து எடுத்து வச்சுக்கிடுவோன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவங்க போய் சோப்பில் காலை வச்சு வழுக்கி விழுவாங்கன்னு யாரு கண்டா?
இப்படி கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இருந்துட்டு இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? சரி அழுகை நிறுத்து. நீ தான் சோப்ப கீழே போட்டேன்னு எல்லார்ட்டையும் சொல்லிக்கிட்டு அலையாத. பிறகு உங்க மாமியாருக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட்டுன்னு வச்சுக்கோ, பிறகு கொலை கேஸ் உன் மேல வந்துரும்.
என்னது கொலைகேசா?
ஆமாடி, பேப்பர்ல காலையில கொட்டை எழுத்துல போட்டுருவாங்க, மாமியாரே திட்டம் போட்டே கொலை செய்த மருமகள் சோப்பை கீழே போட்டு வழுக்கி உள்ள வச்சு கொன்னுட்டா அப்படின்னு போடுவாங்கடி.
என்ன லட்சுமி அக்கா பயங்காட்டுதீங்க?
பயங்காட்டலடி, உண்மையை சொன்னேன். நீ இப்படி லூஸ் மாதிரி எல்லார்ட்டையும் போய் சொல்லிக்கிட்டு அலையாத. நான் தான் பாத்ரூம்ல சோப்பை தெரியாம போட்டுட்டு வந்துட்டேன், எங்க மாமியார் வழுக்கி விழுந்துட்டாங்கன்னு போய் எல்லார்ட்டையும் சொல்லாத. பிறகு எவ்வளவு ஒருத்தி உன் மேல கோவத்தை வச்சுக்கிட்டு போலீஸ்ல போட்டு கொடுத்துற போறா.
லட்சுமி அக்கா இப்படி ஒன்று இருக்கோ? நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்க்கா, நீங்களும் சொல்லிடாதீங்க என்ன.
நான் எதுக்கிட்டி சொல்ல போறேன்? நானும் சொல்ல மாட்டேன், பயப்படாம இரு.
ஏக்கா ராமு இருந்தாலாட்டும் எனக்கு கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கும்க்கா. அவரும் இல்லையா, மாமனாரும் இல்லை, ரொம்ப கவலையாக இருக்குக்கா. தனியாக கடந்து என்ன செய்ய போறேன்னு ஒன்றும் தெரியல. டாக்டர் ஒன்றும் சொல்ல மாட்டேக்காரு, வெளியவும் வர மாட்டேக்காங்க. என்ன செய்யக்கா?
ஏட்டி ஒன்னும் ஆகாது டி. பாத்ரூம்ல வலிக்கு விழுந்ததுல தலையில லேசா அடிபட்டிருக்கும், அதனால எதுவும் ஆபரேஷன் பண்ணி தையல் எதுவும் போடுவாங்க. மத்தபடி ஒண்ணும் இருக்காது. நீ பயப்படாம இரு, அதான் நான் உன் கூட இருக்கேன்ல.
நீங்கள் வந்த பிறகுதான் எனக்கு போன உயிரே வந்திருக்கு. எப்பா எப்படியாட்டும் நீங்களாவது வந்தீங்களே.
நீ கவலையே படாத. ஆஸ்பத்திரியில இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன். மாத்திக்கிறதுக்கு சேலை கொண்டு வந்துட்டேன், படுத்து தூங்குறதுக்கு போர்வை கொண்டு வந்துட்டேன், உனக்கு காப்பி எதுவும் வாங்கிட்டு வர்றதுக்கு பிளாஸ்க் கொண்டு வந்திருக்கேன், சரியா?
அப்படியாக்கா, ரொம்ப நன்றிக்கா.
ஆட்டோல வரும்போது மாலாக்கு போன் அடிச்சு சொன்னேன் டி. மாலாவும் வருவான்னு நினைக்கேன். மாலாவும் மாமியாரும் கிளம்பி வாரேன்னு சொன்னா, எப்ப வராங்கன்னு தெரியல.
அப்படியா, அவங்களும் வாராங்களா? அப்ப சரி.
ஆஸ்பத்திரியில பணம் எதுவும் கட்ட சொன்னாங்களா?
ஏக்கா நம்ம வழுக்க மாட்ட டாக்டர் தானே, அவருக்கு எதுக்கு பணம் கட்டணும்? கடைசியில் முடிஞ்சு போகும்போது கட்டிக்கிடுவோம்.
ஆ சரி டி, போகும்போது கட்டிக்கிடுவோம்.
ஏக்கா வாங்க, அந்த பக்கம் சேரு கிடக்கும், போய் அங்கே போய் உட்காருவோம் வாங்க.
நீ ஒன்னும் சாப்பிட்டுருக்க மாட்டேல்ல, வா நான் காப்பி கொண்டு வந்திருக்கேன், அங்கே உட்காந்து காப்பி ஊத்தி தரேன் குடி.
ஆ சரிக்கா வாங்க.
இந்தாடி காப்பி குடி.
ஏக்கா நீங்களும் குடிங்கக்கா.
நான் இப்பதான் வீட்டுல காப்பி குடிச்சிட்டு வந்தேன், நீ குடி. வேணா நான் பிறகு குடிச்சுக்கிடுதேன். பிளாஸ்க்ல காப்பி வச்சிருக்கேன்.
இருக்கா? அப்பனா சரி தாங்க.
டாக்டர் வராரு பாரு.
டாக்டர் ஆபரேஷன் முடிஞ்சிட்டா? எங்க அத்தை எப்படி இருக்காங்க?
ஏம்மா ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சிட்டு. ஆனா
டாக்டர் பயப்பட போறாங்க, ஒழுங்கா உண்மையை சொல்லுங்க.
ஏம்மா அது வந்து
அடே மொட்டை மண்டை கொலகார பாவி, எங்க அத்தையை காப்பாத்துவேன்னு இங்க தூக்கிட்டு வந்து போட்டா இப்படி பண்ணிட்டியே, எங்க அத்தையை கொன்னுட்டியே. நீ எல்லாம் ஒரு டாக்டரா? நீ எல்லாம் ஒரு மனுஷனா? நீ உருப்பிடுவியா?
ஏம்மா நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்கம்மா.
நான் ஏன் நீ சொல்றதை கேட்கணும் மொட்டை மண்டையா? அப்படிலாம் கேட்க முடியாதியா? எங்க அத்தையை கொன்னு போட்டுட்டு நாட்டாம படத்துல கவுண்டமணி அண்ணன் தலையில ஒரு லைட்டை கட்டிக்கிட்டு அலையிற மாதிரி நீயும் கட்டிக்கிட்டு அலையுதியோ? இரு, இன்னைக்கு உன்னை என்ன பண்ணுதுன்னு பாரு.
ஏம்மா பொம்பளை, என்னை இறக்கி விடுமா. ஏம்மா அப்படி தலைக்கு மேல தூக்கி வச்சிருக்க? இறக்கி விடு.
ஒழுங்கா ஆபரேஷன் பண்ணி எங்க அத்தையை காப்பாத்தாம எங்க அத்தையை கொன்னு போட்டுட்டு இப்போ வந்து என்ன கீழே விடணுமோ? உங்களை விட முடியாது.
ஐயோ கடவுளே, இதெல்லாம் இந்த மனுஷனுக்கு தேவையா? வந்த உடனே நல்லா இருக்காங்கன்னு ஒரு வார்த்தை உண்மையை சொல்லிருக்கலாம்ல. இவர் வந்து போய் இழுத்துக்கிட்டு இருந்தா அப்புறம் இப்படித்தான் தூக்கி போட்டு மிதிப்பாங்க. அடியே நெட்டச்சி, இந்த ஆளை சும்மா விடாதடி, இவர் கொன்னு போட்டுரு. ஆபரேஷன் பண்ண தெரியாதவன் ஒரு டாக்டரா? இவன் உயிரோட இருந்து நாட்டுக்கு என்ன செய்ய போறான்? அதுக்கு பதில் இவனை கொன்னு போட்டுருட்டி, சாவட்டும்.
ஏம்மா பொம்பளைகளா, என்னை விடுங்கம்மா. உங்க அத்தைக்கு ஒன்றும் இல்லைம்மா. ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சிட்டு அவங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்ல தான் வந்தேன். என்னை இறக்கி விடு.
டேய் வழுக்க மண்டையா, மொட்டை தலையா, இன்னைக்கு உன்னை சும்மாவே விடமாட்டேன். இன்னைக்கு பாரு, உன் மொட்டை மண்டையில 4 தேங்காய் சில்ல வச்சு அம்மி குழவிய வச்சு நல்லா நச்சு நச்சு நச்சுன்னு அரைச்சி இன்னைக்கு சட்னி அரைக்காம விடவே மாட்டேன்.
அடியே மெண்டலு, டாக்டர் சொன்னது உனக்கு கேட்கலையா? அவர் இறக்கி விடுடி, இறக்கி விடு.
லட்சுமி அக்கா, நீங்கள் இப்படி மாறுவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் இந்த டாக்டர் கூட கூட்டு சேர்ந்துட்டீங்களோ? இருங்க, முதல்ல இவன் மண்டையை உடச்சிட்டு பிறகு உங்ககிட்ட வாரேன்.
ஏட்டி உங்க அத்தை நல்லா இருக்காங்களாண்டி?
ஏம்மா இறக்கி விடுமா, எல்லாத்தையும் சொல்லுதே.
இறக்கி விட்ட பிறகு நான் சொன்னதெல்லாம் பொய், உங்க அத்தை மண்டையை போட்டாங்கன்னு சொன்னீருன்னு வச்சுக்கோங்களேன், லைட்டு மட்டும்தான் இருக்கும், லைட்டு மட்டும் மண்டை இருக்காது.
ஏம்மா நான் பொய்யெல்லாம் ஒன்றும் சொல்லலம்மா. உங்க அத்தை நல்லா இருக்காங்கம்மா, இறக்கி விடு.
சொல்றது முதல்லயே தெளிவா சொல்லியிருந்தா இதெல்லாம் தேவையா?
ஏம்மா நானே உயிர் பழைச்சு தப்பிச்சு நின்றுகிட்டு இருக்கேன். நீ வேற ஏம்மா கூட கூட பேசி வயிற்றுச்சல கலப்புதே. பேசாம இருமா. ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சிட்டுமா. மயக்கத்துல இருக்காங்க, அது சொல்லத்தான் வந்தேன். மயக்கம் தெளியறதுக்கு எப்படியும் காலையில ஆயிரும். இப்போ நைட்டு 8 மணி ஆயிட்டு பார்த்தீங்களா? காலையில வரைக்கும் எப்படியும் மயக்கத்துல தான் இருப்பாங்க. நீங்க கொஞ்சம் அவங்கள ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க.
எதுக்கு ஜாக்கிரதையா பாத்துக்கிடணும்? மயக்கத்துல இருக்கிறவங்க எந்திரிச்சு ஓடிடுவாங்களோ?
ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. வழக்கமா எல்லா டாக்டரும் இப்படி தானே சொல்லுவாங்க, அதைத்தான் நானும் சொன்னேன்.
அப்படியா? சரி சரி, அவங்கள ரூமுக்கு மாத்திட்டீங்களா?
ரூமுக்கு இன்னும் மாத்தலம்மா, ஒரு அரை மணி நேரத்துல மாத்திருவோம். அதுக்கு பிறகு அவங்கள போய் பார்த்துக்கோங்க.
எப்பாடி ஆத்தாடி, இப்பந்தான் ரொம்ப நிம்மதியா இருக்கு. கடவுளே உங்களுக்கு ரொம்ப நன்றி. எங்க அத்தைக்கு ஒன்றும் ஆவலை, நல்ல வேலை பொழைச்சிக்கிட்டாங்க. மொட்டை மண்டையா வழுக்க மண்டையா உங்களுக்கும் ரொம்ப நன்றி.
ஏம்மா இப்படி எல்லாம் ரவுடித்தனம் பண்ணேன்னு வச்சுக்கோயேன், நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
சாரி டாக்டர், கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். எங்க அத்தையை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி.
ஏம்மா உங்க நன்றி எல்லாம் ஒன்றும் வேண்டாமா, பில்லை மட்டும் கரெக்டாக கட்டிட்டு போயிருங்க.
அப்ப நான் பில்லு கட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பவா?
ஏம்மா என்னம்மா லூஸ் மாதிரி பேசுத? இப்போ தாம்மா ஆப்ரேஷன் முடிஞ்சு 10 நிமிஷம் ஆகுது. இன்னும் 2 நாளைக்கு இங்கே தாம்மா இருக்கணும்.
இன்னும் 2 நாளைக்கு இங்கேயே கிடக்கணும்.
ஆமாம்மா, ஆப்ரேஷன் பண்ணியிருக்குல்ல, அதுவும் தலையில் அடிபட்டிருக்கு. அதனால நிறைய கெட்டுலாம் போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்கன்னு. ஒரு 2 நாளைக்கு இங்கேயே இருக்கட்டும். மருந்து மாத்திரைலாம் கொடுக்கணும், ஊசிலாம் நிறைய போட வேண்டியிருக்கு, பில்லு கொஞ்சம் எழுத வேண்டியிருக்கு. அதனால ஒரு 2 நாளைக்கு இருக்கட்டும், அதுக்கு பிறகு கூட்டிகிட்டு போயிடலாம்.
சரி டாக்டர், எப்படியோ பழச்சு வந்ததே பெரிய புண்ணியம். சரி, 2 நாளைக்கு தானே இருந்துட்டு போறோம்.
சரிம்மா, நான் போய் இந்த மாதம் என் வீட்டு செலவு லிஸ்டெல்லாம் எழுத வேண்டியிருக்கு. நான் போயிட்டு வரேன்னு.
டாக்டர், எங்க வீட்டு செலவையும் ஒரு லிஸ்ட் எழுதிட்டா?
எழுதி வையுமா, பிறகு கடைசியில் பார்த்துக்கிடுவோம்.
நல்ல வேலை லட்சுமி அக்கா, நம்ம பயந்த மாதிரி ஒன்றும் ஆகலை. எங்கள் அத்தைக்கு நல்லா சரியாயிட்டு.
ஆமாடி, எல்லாம் சரியாயிட்டு. கடவுள் புண்ணியத்துல எப்படியோ பழச்சு வந்துட்டாங்க. இனிமையாவது கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, சரியா? அவங்கள போட்டு வீட்டுல வேலை செய்ய போட்டுட்டு கிடக்காத. நீ ஊரை சுத்துறதை கொஞ்சம் குறைச்சிட்டு வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் பாரு, பார்த்து எடுத்து வச்சு இரு. அப்பதான் அவங்களும் நல்லா நிம்மதியா இருப்பாங்க.
சரிக்கா, நான் வீட்டு வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிடுதேன். எங்கள் அத்தையை இனிமே வேலை செய்ய விட மாட்டேன். நானே எல்லாத்தையும் பார்க்கேன்.
ஆபரேஷன் முடிஞ்சிட்டா? கனகா எப்படி இருக்கா?
வாங்க அத்தை பாட்டி, மாலாக்கா.
அடியே கனகா எப்படி இருக்கா? நான் போய் பார்த்துட்டு வரட்டா?
அத்தை பாட்டி, உங்க ஃப்ரெண்டு நல்லா இருக்காங்களாம். ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சிட்டு அவங்க நல்லா இருக்காங்கன்னு டாக்டர் வந்து இப்பதான் சொல்லிட்டு போனாரு.
அப்படியாட்டி, இப்போ தான் கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு நேரம் பயந்துகிட்டே வந்தேன்.
நல்லா இருக்காங்கல்ல, கேட்ட உடனே தான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, போய் பார்க்கலாமா?
ஏக்கா இப்போ போனால் பார்க்க முடியாதுக்கா, ஆப்ரேஷன் தேட்டரில் தான் இருக்காங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் ரூமுக்கு மாற்றிடுவாங்களாம். அதுக்கு பிறகு போய் பார்க்கலாம், நம்ம ரூம்லேயே இருந்துக்கிடலாம் டாக்டர் சொல்லிட்டு போனாரு.
அப்படியா? சரி, அரை மணி நேரம் தானே, இங்கேயே உட்காந்துருப்போம். உங்க மாமியாரை பார்க்க எனக்கே கவலையா இருக்குடி. இப்படி தலையில கெட்டு போட்டு படுக்க வச்சுட்டாங்களே.
ஏக்கா ஏற்கனவே மண்டை அந்த கலர்ல தானே இருக்கு, அதனால புதுசாக ஒன்றும் தெரியலக்கா. எனக்கு ஒரே வெள்ளையாக தான் தெரியுது.
அவங்களுக்கு வெள்ளை கலர் ராசியான கலர் போல. மண்டையும் வெள்ளை கலரா இருக்கு, கெட்டும் வெள்ளை கலர்ல போட்டிருக்காங்க பாத்தியா? ஏட்டி சிம்ரன், என்ன நீ பேஷண்ட் படுக்கிற பெட்ல போய் உட்காந்துக்கிட்டு இருக்க? உனக்கு ஒரு கெட்டு போட்டு படுக்க போடுவோமா? கீழே உட்காந்தா கொசு கடிக்கி, அதான் இங்க வந்து போர்வைக்குள்ள காலை விட்டுட்டு உட்காந்துருக்கேன். இப்ப தான் கொசு கடிக்காம இருக்கு.
அப்படியாட்டி அங்கே உட்காந்தா கொசு கடிக்கலையோ? இங்கே ரொம்ப கடிக்கத்தான் செய்யுது. பேசாம நானும் உங்ககிட்ட வந்துடட்டா?
அடியே நெடுவாளி, என்னை கொலகாரிய மாத்தாத சொல்லிட்டேன்.
என்னக்கா கோவப்படுதியோ? கொசு கடிக்கல.
ஒரு மனுஷி மண்டையில அடிபட்டு கீழே விழுந்து ஆபரேஷன் பண்ணி கிடக்கு, அவங்க கிட்ட போய் உட்கார்ந்து அவங்கள கீழே தள்ளி விட பாக்கீங்களோ?
ஏக்கா நான் அவங்கள தள்ளிலாம் விட மாட்டேன்க்கா. சிம்ரனுக்கும் அவங்களுக்கும் நடுவில் ஒரு இடம் கிடக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் போய் உட்கார போறேன்.
நீ ஒரு அணியும் புடுங்க வேண்டாமா, கையை காலை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தாலே போதும். சிம்ரன் பாத்தியா, உன்னாலதான் இங்க பிரச்சனை. நீ கீழே இறங்கி வந்து உட்காரு. போங்க மாலக்கா, கொசு ரொம்ப கடிக்கி. ஏட்டி கொசு கடிச்சா ஒரு கொசுவத்தியை வாங்கி கொளுத்தி விடுவோம். நீ இங்க வந்து உட்காரு, அவங்கள தொந்தரவு பண்ணாத. சரி, அப்பனா கொசுவத்திக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ராத்திரி பூரா இவங்க மாமியா மூஞ்ச பார்த்துக்கிட்டே சும்மாவா உட்காந்துருக்கணும். வேற என்னட்டி செய்ய முடியும்? ஆஸ்பத்திரிக்கு வந்து அப்படித்தானே உட்காந்துருக்கணும். அதுவும் கரெக்டு தான்க்கா. ரொம்ப பசிக்கே, ஏதாவது சாப்பிடுவோமா? ஆமாடி, எனக்கும் பசிக்கிற மாதிரி தான் இருக்கு. பேசாம ஒண்ணு செய்யுமா? நான் வேணா கீழே போய் ஆளுக்கு 4 இட்லி வாங்கிட்டு வரட்டா? ஏக்கா இருங்கக்கா, நெட்டச்சி துட்டு வச்சிருப்பா, அவட்ட தான் 10,000 இருக்கும்ல, நான் வாங்கி தரேன். நீங்க போய் இட்லி வாங்கிட்டு வாங்க. நெட்டச்சி, வயிறு ரொம்ப பசிக்கி, சாப்பிடுறதுக்கு இட்லி ஏதாவது வாங்குவோமா?
ஆ சரிக்கா, சாப்பிட்றதுக்கு தானே, யாராவது போய் வாங்கிட்டு வாங்க. திம்பும். எனக்கு புரோட்டா வாங்கிட்டு வந்துருங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க.
வாங்கிட்டு வர ஆள் ரெடியா இருக்கு, நீ துட்டு கொடுத்து விடு, லட்சுமி அக்கா போய் வாங்கிட்டு வருவாங்க.
துட்டா? என்கிட்ட துட்டு எங்க இருக்கு? நானே சும்மா தானே எங்க அத்தையை தூக்கிட்டு ஓடி வந்தேன்.
என்னட்டி சொல்லுதே? ஆஸ்பத்திரிக்கு அத்தையை தூக்கிட்டு சும்மாவா வந்த? பாட்டு போட்டியில ஜெயிச்சு 10,000 ரூபா வச்சிருப்பல்ல, அதை எடு.
ஏக்கா, 10,000 ரூபாய் கையில தான் வச்சுக்கிட்டு இருந்தேன்க்கா. எங்க அத்தை அடிபட்டு கிடந்தாங்களா, பார்த்த உடனே படக்குன்னு துட்டை கீழே போட்டுட்டு எங்க அத்தையை தூக்கிட்டு வந்துட்டேன். அந்த துட்டு பாத்ரூம்ல எல்லாம் கிடக்கும்.
ஐயோ கடவுளே, வயிறு வேற சோத்த கொண்டா கொண்டாங்க, இவ வேற துட்டு இல்லைங்காலே, இப்படி சோறு போடாம நம்மள கொன்றுவாளுக போல.
லட்சுமி அக்கா, உங்ககிட்ட எதுவும் துட்டு இருக்கா? இருந்தா போய் எல்லாருக்கும் ஏதாவது வாங்கிட்டு வாங்களேன், நான் பிறகு துட்டு தந்துருதேன்.
அடியே, ஏன்ட்ட துட்டு இருந்தா நான் எதுக்கு உன்ட்ட இட்லி வாங்க துட்டு கேட்க போறேன்? நானே வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டேனா? நானே ஆட்டோக்கு மட்டும்தான் 50 ரூபா எடுத்துட்டு அவசரமா ஓடி வந்தேன், துட்டு கொண்டு வர மறந்துட்டேனே.
சிம்ரன், நீ துட்டு வச்சிருப்பல்ல, நீ தாயேன்.
ஐயோ, நான் கார்டு போனு எல்லாத்தையும் வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேனே, என்கிட்டயும் துட்டு இல்லையே.
அத்தை பாட்டி, பாட்டு போட்டியில 3வது பரிசு வாங்கினீங்கல்ல, 2000 ரூபா, அதை தாங்களேன், நான் நாளைக்கு தாரேன்.
தப்பா நினைச்சுக்கிடாத டி, துட்டு இல்லையே. என் தம்பி கேட்டான்னு அவன்கிட்ட கொடுத்துட்டேன். அவன் கொஞ்சம் கஷ்டப்படுத பையனா, அதனால துட்டு ஜெயிச்ச உடனே எனக்கு மனசு கேட்கல, இந்தாடா வச்சுக்கோன்னு அவன் கையில கொடுத்துட்டேனே.
விளங்கும், ஒருத்தர்கிட்டையும் துட்டு இல்லையே, இப்போ எப்படி சாப்பிட?
ஏட்டி, அதான் அக்கவுண்ட்ல காசு வச்சிருப்பீங்கல்ல, கூகுள் பே அது இதுன்னு அனுப்புவீங்களே, அதுல அனுப்பிக்கிட வேண்டியதானே?
ஏக்கா, அக்கௌண்ட்ல இருந்து காசு பூரா ஏற்கனவே எடுத்துட்டேன்க்கா. மினிமம் பேலன்ஸே இல்லை, 50 ரூபா கட்டுங்கன்னு ஃபோனில் மெசேஜ் வருது பேங்க்ல இருந்து. நம்ம 50 ரூபா போட்டால் தானே அவன் எடுப்பான், அதனால நான் போடவே இல்லைக்கா.
ஆமாடி, நம்ம பேங்க்ல காசை போட்டா உடனே எடுத்துக்கிடுவானுங்க. சர்வீஸ் சார்ஜ் அது இதும்பானுங்க, 250 ரூபா 300 ரூபான்னு புடிச்சுக்கிடுவானுங்க. நம்ம காசு போடாம இருக்கிறதே நல்லது. போடாதடி, அப்படியே விட்டுரு.
ஏக்கா, நான் வேணா ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டில் போய் அந்த 10,000 ரூபா எடுத்துட்டு ஓடி வந்துடட்டா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம், ராத்திரி 8 மணிக்கு மேல ஆயிட்டு, இனிமேல நீ தனியா போக வேண்டாம். காலையில போய் துட்டு எடுத்துக்கிடுவோம். இப்போ என்ன அவசரம்? இப்போ ஒரு நேரம் சாப்பிடலன்னு என்ன செத்தா போயிட போறோம்? பேசாம இருப்போம்.
சீ, எங்க அத்தையை பார்க்க வந்திருக்கீங்க, நான் உங்க எல்லாரும் எப்படி பசியோட போடுவேன்? இருங்க, ஏதாட்டும் ஒரு ஏற்பாடு பண்ணுதேன்.
எப்பா, இப்ப போன உயிரே வந்த மாதிரி இருக்கு. எப்படியும் சோத்த கண்ணில் காட்டிடுவாளுக, நம்ம சாப்பிட்றலாம்.
என்னடி சிம்ரன், டாக்டர் இருப்பாரு, அவர்கிட்ட ஒரு 1000 ரூபா கடனா வாங்கிக்கிடலான்னு பார்த்தா அவரும் இல்லையே. இப்போ என்ன செய்ய?
தப்பா நினைச்சுக்கிடாத நெட்டச்சி, எங்க மம்மி கிட்ட ஃபோன் பண்ணி துட்டு கேட்கலாம். மம்மி ஷிப்ல வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க, டவரே கிடைக்க மாட்டேங்கி. நானும் 2 நாளா ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், நாட் ரீச்சபிள்னு வருது. அதனாலதான் மம்மிட்ட கேட்கல, சாரி.
சிப்புன்னு என்னதுடி, ஹெலிகாப்டரா?
ஷிப்னா கப்பல்.
ஆமா ஆமா, கப்பல் தான், எனக்கு நல்லா தெரியும். உனக்கு தெரியுதான்னு பார்த்தேன்.
ஆ சரி.
இந்த ராமு மட்டும் ஊருக்கு வரட்டும், மண்டையை பொளந்துருதேன். அந்த மனுஷன் ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. எதுக்கு ஆஃப் பண்ணி வச்சாருன்னு தெரியல. வெளியூர்ல வேலைக்கு போறேன்ட்டு போனாரு. போனவர் ஃபோனை எதுக்குமா ஆஃப் பண்ணி வைக்காரு? ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டேக்காரு. எங்க மாமனார் ஃபோனை வீட்டிலேயே போட்டுட்டு எங்கேயோ போயிட்டாரு. இப்படி எல்லாரும் பண்ணா நம்ம என்ன செய்ய?
சரி கவலைப்படாத, நம்ம வெளியே போய் பார்ப்போம், நம்மளுக்கு ஏதாவது சாப்பாடு கிடைக்கும்.
ஆ சரி வா, போய் பார்ப்போம்.
மொட்டையம்மா இந்தா இன்னைக்கு கலெக்ஷன் 6500 ரூபா வாங்கிக்கோ.
என்னது 6500 ரூபாயா? நேற்று 8000 ரூபா கொண்டு வந்தீரல, ஆ இன்னைக்கு எதுக்கு 1500 ரூபா குறைஞ்சிருக்கு?
நான் என்ன செய்ய மொட்டையம்மா, ஒருத்தனும் துட்டே போட மாட்டேக்கான். துட்டு துட்டுன்னு கேட்டு கேட்டு நாக்கு தள்ளுது.
நீர் நல்லா கேட்டிருக்க மாட்டீரு, அதனாலதான் யாரும் துட்டு கொடுக்கல. துட்டு கொடுக்குற முதலாளிங்களை குறை சொல்லக்கூடாது, நல்லா கேட்டா அவங்க கொடுப்பாங்க.
சரி நாளைக்கு போய் நல்லா கேட்க, இன்னைக்கு இது வாங்கிக்கோ.
ஆ சரி கொடுங்க. நாளைக்கெல்லாம் ஒத்த பைசா கூட குறையக்கூடாது. 8000 ரூபா கரெக்டா இங்க வந்திருக்கணும். அப்படி இல்ல அப்பாவையும் அவனையும் சேர்த்து வெளியே தூக்கி வீசிடுவேன்.
ஏம்மா ஏற்கனவே நம்ம வெளிய தானே இருக்கோம், எங்க தூக்கி வீச போற?
ஏல கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், மூஞ்சிலே குத்திருவேல, மூக்கு இல்லாதவனே.
ஏம்மா பாத்தியா, உனக்கு மூக்கு இல்ல, எனக்கு மூக்கு இல்ல.
ஆமல, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான்.
ஏம்மா அப்பா மட்டும் எந்த காட்டுலமா பிடிச்ச, அவருக்கு மட்டும் மூக்கு இருக்கு.
இல்ல மவனே, அப்பாவை பத்தி அப்படி எல்லாம் மரியாதை இல்லாம பேசக்கூடாது.
ஆ சரி நைனா. ஐ சோறு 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 வாசம் மூக்கு தொலைக்கி.
ஏட்டி, இவங்கள பார்த்தா பிச்சைக்காரங்க மாதிரி தெரியுது டி.
யாரா இருந்தா என்ன, நமக்கு சோறு தான் முக்கியம்.
இரு, இவங்க நிறைய துட்டு வச்சிருக்காங்க, போய் கேட்டு பார்ப்போம், கொடுத்தாலும் கொடுப்பாங்க.
பிச்சைக்காரங்க கிட்டயே பிச்சை எடுக்க போறோம். Super super super.
அண்ணாச்சி கொஞ்சம் இங்க பாருங்களேன்.
ஏமா யாருமா நீங்களா?
ஐயோ ரத்த காட்டேரி, எனக்கு பயமா இருக்கு.
ஏமா அது ரத்த காட்டேரி இல்லம்மா, என் பொண்டாட்டி மொட்டையம்மா.
ஐயையோ பொண்டாட்டி அண்ணாச்சி, நான் கூட உங்க பேரன்ல நினைச்சேன்.
பேரனா?
இல்லம்மா அது என் பொண்டாட்டி தான். உங்களுக்கு என்ன வேணும்? தர்ம பிரபு துட்டு எதுவும் போட போறீங்களா? போடுங்க.
நாங்க துட்டு போட வரல, உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போக வந்திருக்கோம்.
யாரது? போலீஸ்காரங்களா? போலீஸ்காரங்களுக்கு தான் நேத்தே மாமூல் கொடுத்தாச்சுல்ல.
ஏக்கா நாங்கள் போலீஸ்காரங்க இல்லைக்கா, நாங்கள் இந்த பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரியில் எங்கள் அத்தையை சேர்த்துருக்கோம். அவசரத்தில் யாரும் ஃபோனு துட்டுலாம் எடுக்காமல் வந்துட்டோம். கொஞ்சம் துட்டு தேவைப்படுது, எங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து உதவுங்களேன். நாளைக்கு காலையில் திருப்பி கொடுத்துருதேன்.
ஐயையோ எங்களுக்கு கொடுக்கலாம் தெரியாது, வாங்க மட்டும்தான் தெரியும்.
அண்ணாச்சி நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு புண்ணியமாக போகும். ஒரு 500 ரூபா மட்டும் கடனாக கொடுங்களேன், நான் எப்படியாட்டும் நாளைக்கு காலையில் திருப்பி தந்துருதேன்.
ஏமா என்னம்மா நீ இப்படி எல்லாம் பேசுத? நாங்க எல்லார்ட்டையும் புண்ணியமா போவோம்னு சொல்லி பிச்சை எடுப்போம், நீ எங்ககிட்டயே வந்து பிச்சை எடுக்க?
அண்ணாச்சி ஏதாவது பார்த்து செஞ்சு விடுங்க அண்ணாச்சி.
சரிம்மா, நாங்க துட்டு எல்லாம் கொடுக்க மாட்டோம். வேணா இந்த சோறு இருக்கு, வேணா எடுத்துட்டு போய் சாப்பிடுங்க. சாப்பிடுறதுக்கு தானே துட்டு வேணும்னு கேட்டேன். சாப்பாடு தாரோம், எடுத்துட்டு போய் சாப்பிடுங்க.
ஐ சோறு சோறு சோறு, சாமி சோறு போடுது, ஜாலி ஜாலி.
ரொம்ப நன்றி அண்ணாச்சி. நான் தட்டை காலையில கொண்டு வந்து தாரேன்னு.
ஆ சரிம்மா, எடுத்துட்டு போ.
பேராண்டி போயிட்டு வரோன்னு.
எம்மாடி ரத்த காட்டேரி, வா ஓடிடுவோம். என்னக்கா எப்படியாட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்துருதேன்னு போனாலுங்க, இன்னும் ஆளை காணும். சொன்ன கேட்டா தானே, துட்டு இல்லைன்னா பேசாம கிடக்க வேண்டியதானே. போய் யார்ட்டையாவது கடன் வாங்கிட்டு நிப்பாளுங்க, அதான் நேரம் ஆகுது.
சாப்பாடு வந்துட்டு எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம்.
என்னடி தட்டை கொண்டு வந்திருக்க, பார்சல் இல்லையா?
ஏக்கா பார்சல் வாங்கிட்டு வந்தா பிரிச்சு வச்சு சாப்பிட நேரம் ஆகும்ல. தட்டுன்னு அப்படியே படக்குன்னு சாப்பிட்றலாம் பார்த்தீங்களா? அதனால தான் நான் தான் தட்டில் போட்டு தாங்கன்னு வாங்கிட்டு வந்தேன்.
என்ன டீ தட்டில் வாங்கினா சரி, ஆளுக்கு ஒரு தட்டில் தானே வாங்கணும். எல்லாருக்கும் மொத்தமாக ஒரே தட்டிலையா போட்டு கொண்டு வந்தே?
என்ன என்னை பார்த்தா பொய் சொல்ற மாதிரி தெரியுதோ? உங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பாடு கொண்டு வந்தேன் தெரியுமா? ஒழுங்கா சாப்பிடுங்க.
ஏம்மா சாப்பாடை வச்சுக்கிட்டே நிக்காதம்மா, முதல்ல குடு, பசி தாங்க முடியல.
இந்தாங்க மாலாக்கா புடிங்க, முதல்ல சாப்பிடுங்க.
ஏம்மா தட்டுல நல்ல சோறு நிறைய போட்டு கொண்டு வந்திருக்காளே, இன்னைக்கு நல்ல வேட்டை தான். எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கே, ஒரே தட்டுல சோறு இருக்கு, இட்லி சாம்பார்லாம் இருக்கு. என்னடி ஏதாவது பண்ணிட்டீங்களா? எங்கேயும் வீட்டுல போய் சோத்த ஆட்டையை போட்டு வந்துட்டீங்களா?
ஏக்கா இந்த சாப்பாடை வாங்கிட்டு வர்றதுக்கு நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தான்க்கா தெரியும். இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்காக சாப்பாடு கொண்டு வந்தா இவ்வளோ கேள்வி கேட்கீங்க, அவ்வளோ சந்தேகமா எங்க மேல?
சந்தேகம்லாம் இல்லட்டி, நீ ஒரு பார்சல்ல வாங்கிட்டு வந்திருந்தீங்கன்னா சந்தேகம் வந்திருக்காது. தட்டுல போட்டு வாங்கிட்டு வந்திருக்க பத்தியா, அதான் கொஞ்சம் லேசா சந்தேகம் வந்துட்டு. அவங்க கிடக்காக, எல்லாரும் கிட்ட வந்து உட்காருங்க, சாப்பிடுவோம்.
ஆமா, முதல்ல எல்லாரும் சாப்பிடுவோம், ரொம்ப பசிக்கி, பிறவு என்ன ஏதுன்னு பேசிக்கிடுவோம்.
சரி, எந்த கடையில வாங்கினாலுங்கன்னு தெரியல. நைட்டு நேரத்துல நல்ல சோறு கிடைச்சிருக்கு. நம்மளுக்கு சோறு சாப்பிட்டாதான் வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஒரு மாதிரி ராத்திரி எல்லாம் பசிச்சுக்கிட்டே இருக்கும். சரி, நல்ல வயிறு நிறைய சோறு சாப்பிடலாம் அன்னைக்கு.
M M M M M M M M M.
M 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 M.
என்னடி சோறு நல்லா உப்பு வரப்புமா இருக்கேன்னு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், திடீர்னு பார்த்தா இனிக்கி.
சாப்பிடும்போது அப்படி இப்படி ஒன்று ரெண்டு வரத்தான் செய்யும். அது சக்கரை பொங்கலாக இருக்கும். சக்கரை பொங்கலும் சேர்ந்து கிடக்கு போல. சரி சாப்பிடுங்க.
என்னடி சொல்லுதே, சேர்ந்து கிடக்கா? அது என்ன புளியோதரை லெமன் சாதத்துக்குள்ள சக்கரை பொங்கல் எப்படி சேர்ந்து கிடக்கும்? எந்த கடையில வாங்கின? தட்டை பார்த்தா பிச்சைக்காரன் தட்டு மாதிரி இருக்கு.
லட்சுமி அக்கா நீங்க எவ்வளோ அறிவாளியா இருக்கீங்க, எப்படிக்கா கண்டுபிடிச்சீங்க? பிச்சைக்காரங்க தட்டு மாறி இல்லை, பிச்சைக்காரங்க கிட்டேயே தான் போய் வாங்கிட்டு வந்தோம்.
ராதா தூரமா காலங்காத்தாலே பையோட கிளம்பிட்ட. கறி கடைக்கு போயிட்டு வரேன் செல்வி. கறி கடைக்கா? காலங்காத்தாலேயே வா. என்ன கறி வாங்குன? கோழியா ஆடா? ஆட்டுக்கறி தான் வாங்கிட்டு வந்தேன், வேற என்னத்தை போட்டு வாங்க? ஆட்டுக்கறி எல்லாம் வாங்கி திங்க துட்டு ரொம்ப வச்சிருக்கியோ? பாட்டு போட்டியில பிரைஸ் அடிச்சல்ல, 5000 ரூபாய் கிடைச்சதுல, அதான் சரி ஆட்டுக்கறி வாங்கி திம்புமேன்னு காலையிலே போய் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆமா, நீ 5000 ரூபாய் ஜெயிச்சல்ல, மறந்தே போயிட்டேன். ரெண்டாவது பிரைஸ் என்ன?
மறந்திருக்க மாட்டா, பொறாமையில பேசுவா. என்ன ராதா, அந்த பக்கமா திரும்பி என்னமோ பேசுற மாதிரி இருக்கு? அது ஒரு 2 ரூபா சில்லறை கீழே விழுந்துட்டு அதான் கிடக்கான்னு பார்த்தேன். அப்படியா, சரி சரி. அப்போ இன்னைக்கு உங்க வீட்டுல ஆட்டுக்கறி குழம்பு எங்க சட்டியோட வாங்கிட்டு வந்தேன், அது என்னத்த காணும். கொஞ்சோண்டு அப்படியே பரட்டுனாப்புல வச்சுட்டு ஒரு ரசத்தை வச்சு சாப்பிட வேண்டியதான், வேற என்ன செய்ய. நல்ல நிறைய தான் வாங்கிட்டு வந்திருப்பா, எங்க நான் கேட்டுருவேணும்னு கொஞ்சோண்டு தான் வாங்கிட்டு வந்தேன்னு புழுவுறா. செல்வி, உனக்கு விஷயம் தெரியுமா? என்ன விஷயம் ராதா? எனக்கு ஒண்ணும் தெரியாதே. அந்த நெடுவாளி மாமியார் இருக்குல்ல, வெள்ளையா ஒரு குதிரைவால் வச்சுக்கிட்டு கையில்லாம சட்டை போட்டுக்கிட்டு வெளிநாட்டுக்காரி மாதிரி பீத்திக்கிட்டு அலையுமே, அந்த கிழவியை தானே சொல்லுதே? ஆமா ஆமா, அந்த கிழவியை தான் சொல்லுதே. அவங்களுக்கு என்ன, மாமியார் மருமகளும் சண்டை போட்டு மண்டையை உடைச்சுக்கிட்டாங்களா? மாமியார் மருமகளும் சண்டை போடல செல்வி, ஆனா மண்டை உடைஞ்சிட்டு. அட கடவுளே, உண்மையாவ சொல்லுதே? யார் மண்டை உடைஞ்சுது? நெடுவாளி மண்டையா அவங்க மாமியார் மண்டையா? மாமியார் மண்டை தான் செல்வி, பாத்ரூம்ல வலிக்கி விழுந்து மண்டையை உடைச்சுக்கிட்டான். அட கொடுமையே, இது எப்ப நடந்துச்சு? நேத்து சாயந்தரம் நம்ம பாட்டு போட்டி முடிஞ்சு வந்தோம்ல, அப்பந்தான் இந்த கதை நடந்திருக்கு. பாத்ரூமுக்குள்ள பாத்து நடந்த என்ன இப்படியா வலிக்கி விழணும்? அது பாத்ரூம்ல மண்டை உடைஞ்சு போய் கிடந்திருக்கு. நெடுவாளி இருக்கால, அவ தான் போய் பார்த்து தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கா. ஆபரேஷன் எல்லாம் பண்ணிருக்காங்களாம். ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்கன்னா நம்ம போய் பார்க்க போகணும்ல ராதா. நம்ம எதுக்கு செல்வி பார்க்க போகணும்? அதான் அந்த லட்சுமி இருக்கால, அவ ஆஸ்பத்திரியிலே கிடையா கிடக்காளாம். ஆமா, அவளுக்கு பெரிய இவா நினப்பு, பெரிய அன்னை தெரசான்னு மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கா. யாருக்கு எதுனாலும் உடனே போய் அவ தான் சேவை பண்ணிட்டு கிடப்பா. லட்சுமி மட்டும் இல்ல செல்வி, அந்த ஒத்த ரோசாவும் அவ மாமியாரும் அங்கதான் கிடக்காளுகளாம். அந்த ஒத்த ரோசா அவளுக்கு லாபம் இல்லைன்னு எந்த வேலையும் செய்ய மாட்டாளே. ஆமா செல்வி, நீ சொல்றது சரியாதான் இருக்கும். அங்க போயிட்டு சோறு பொங்க வேண்டாம் பாத்தியா? 2 நாளைக்கு நல்லா சோறு பொங்காம நல்லா ஓப்பி அடிச்சுக்கிட்டு மாமியார் மருமகள் நல்லா ஓசி சோறு தின்னுக்கிட்டு அலையலான்னு பாக்காளுக. இருக்கும் இருக்கும், அதுக்கு தான் போய் கிடப்பாளுகன்னு நினைக்கேன். நம்மளுக்கெல்லாம் இப்படி ஓசி சோறு திங்க மனசு வராதுமா. அப்படி ஒரு மானங்கெட்ட சோறை திங்கணுமாக்கும். எங்கேயாவது அன்னதானம் போடுதாங்கன்னு சொன்னா போதும், ஊருக்கு முன்னால போய் வரிசையில நிப்பா. இவ ஓசி சோறு திங்க மாட்டேன்னு வேற சொல்லுதா. என்ன புழுவு புழுவுதா? அதானே, நம்மளாம் என்ன அடுத்த வீட்டுல போய் சோறு போடுவாங்களா நின்னுகிட்டேவா இருக்கும். அப்படி ஒரு வெக்கங்கட்ட சோறு திங்கணுமாக்கும். பிச்சைக்காரன் தட்டுல இருக்கிற சோத்தை கூட புடுங்கி திம்பா. இவ அடுத்த வீட்டுல போய் சோத்துக்கு நிக்க மாட்டேன்னு சொல்லுதா. உலகத்திலேயே இவ்வளவு மாதிரி புழுவுறதுக்கு யாரும் பிறக்கவே இல்லை. சரி செல்வி, நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு, நான் வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கு போய் இந்த கொஞ்சோண்டு கறி இருக்கு பத்தியா, அதை போட்டு வரட்டி சாப்பிட்டுட்டு வாரேன். ராதா, நம்ம வேணா எதுக்கும் ஒரு எட்டு ஆஸ்பத்திரியில போய் பார்த்துட்டு வந்துருவோமா? பிறகு மாமியார் ஆஸ்பத்திரியில கிடந்துச்சு, இவளுக்கு யாரும் வந்து பார்க்கவே இல்லைன்னு ஊரு பூரம் குறை சொல்லிக்கிட்டே அலைவாளுக. இப்ப போக முடியாது செல்வி, இப்ப நான் போய் கறி குழம்பு வச்சு நல்லா சாப்பிட போறேன். சாப்பிட்டு கிப்பிட்டு தூங்கிட்டு சாயந்தரமா போவோம்.
அப்படி சொல்லுதியா? சரி, எனக்கும் வீட்டுல வேலை கிடக்கு, வேலையை முடிச்சிட்டு பாப்போம். எப்படியும் 2-3 நாளைக்கு ஆஸ்பத்திரியில தானே கிடப்பாளுக, மெதுவா போய் பாப்போம். இப்போ என்ன அவசரம்? ஆட்டோ ஆட்டோ, அப்ப நான் வீட்டுக்கு கிளம்பட்டா? சரி ராதா, நீ கிளம்பிட்டு சாயந்தரம் ஒரு ஃபோன் அடின்னு, நான் பஸ் ஸ்டாப்புக்கு வந்துருதேன். ரெண்டு பேரும் சேர்ந்து போயிருவோம். கிளம்பிடுவேன் செல்வி, ஆனா ஃபோன் அடிக்க முடியாது. என் ஃபோன்ல ரீசார்ஜ் முடிஞ்சிட்டு, கார்டு போட துட்டு இல்ல, அதனால ரீசார்ஜ் பண்ணாம வச்சிருக்கேன். நான் கிளம்பிட்டு சாயந்தரம் 5 மணிக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட்ல உட்கார்ந்திருக்கேன். சரியா? நீ வந்துரு. வரும்போது நீ வேணா எனக்கு ஒரு ஃபோன் அடிச்சு கேட்டுக்கோ. சரியான பிச்சைக்காரி, 5000 ரூபாய்க்கு பரிசு அடிச்சிருக்கு, 1000 ரூபாய்க்கு ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்து திங்க தெரியுது. ஒரு 100 ரூபாய்க்கு போனுக்கு கார்டு போடுறதுக்கு என்ன கேடு இவளுக்கு? ஆ சரி ராதா, நானே ஃபோன் அடிக்கேன், போயிட்டு வா. சரி போயிட்டு வாரேன். செல்வி, கொஞ்சோண்டு மிளகு இருந்தா தாயே, ஆட்டுக்கறி குழம்புக்கு நல்ல மிளகு போட்டு வச்சா நல்லா இருக்கும்ல. வீட்டுல மிளகு காலி ஆயிட்டு, கொஞ்சோண்டு தாயே. கடைக்கு தானே போயிட்டு வரேன், ஒரு 50 மிளகு வாங்கிட்டு வந்திருக்க வேண்டியதானே. வாங்கலான்னு தான் பார்த்தேன், மறந்துட்டு பாத்துக்கோ. கடையை தாண்டி தான் வந்தேன், வாங்க ஞாபகமே வரல. கொஞ்சோண்டு தாயே, நான் பிறகு போய் வாங்கிக்கிடுதே. இங்கேயும் மிளகு இல்லையே ராதா, இருந்த மிளகு பூரம் தட்டி போட்டு நேத்து தான் ரசம் வச்சேன், காலி ஆயிட்டே. நீ வேற யார் வீட்லயாவது வாங்கிட்டு போயே, இல்லைன்னா அந்த கடையில போகும்போது வாங்கிட்டு போ. சரியான பிச்சைக்காரி, சத்தையோட மிளகு கொடுத்தா என்னையா, குடுக்கறதுக்கு இவளுகளுக்கு வலிக்கு, மிளகு வச்சுக்கிட்டே இல்லம்பாளுக. சரி செல்வி, நான் போயிட்டு வரேனே, அப்படியே போகும்போது கடையில வாங்கிட்டு போறேன். நான் எதுக்கு இவளுக்கு மிளகு கொடுக்கணும்? இவ மிளகு வாங்கினா என்னையா, கடையில போய் மிளகு வாங்க வலிக்கு துட்டு செலவாயிருமேன்னு பாக்கா. நல்ல 5000 ரூபாய் பரிசு அடிச்சிருக்கா, என்ன எனக்கா கொண்டு வந்து கொடுத்தா? ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்து திங்கா, கொஞ்சோட வாங்கிட்டு வந்தேன்னு பொய் வேற சொல்லுதா. இவளுக்கு நான் மிளகு கொடுக்கணுமாக்கும்? நானும் கொடுக்க மாட்டேன். நான் நிறைய மிளகு வச்சிருக்கேன், ஆனா எவளுக்கும் கொடுக்க மாட்டேன். போற வழியில யார் வீடு இருக்கு? அந்த சில்பா பிள்ளை வீடு இருக்கு, அந்த பிள்ளை வச்சிருக்கும். அவட்ட கொஞ்சோண்டு மிளகு வாங்கிட்டு போயிருவோம். அப்படியே ரசம் வைக்க கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் இருந்தா கேட்டு வாங்கிட்டு போயிடணும். அப்படி அவ வீட்டுல இல்லைன்னா அந்த பாத்திமா பிள்ளை வீட்டுல போய் கொத்தமல்லி இலை கேட்கணும். புளி கிடக்கான்னு தெரியலையே, வேற எப்படி ரசம் வைக்க? சரி, அப்படியே தலைவர் வீட்டு பக்கமா போய் கொஞ்சம் புளிய வாங்கிட்டு போவோம்.